Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான துணை உன்னோடு பேச நினைக்கிறார். உன்னோடு ஒரு உண்மையை சொல்ல நினைக்கிறார். எந்த உண்மையை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த உண்மையை அவர் உன்னிடம் சொல்ல நினைக்கிறார். அவர் சொல்வதை ஒரு நிமிடம் கேள். நீ இது நாள் வரை அவர் எது சொன்னாலும் அதை வேண்டா வெறுப்பாக நீ கேட்காமல் இருந்தாய். இன்றாவது அவர் சொல்வதை நீ காது கொடுத்து கேள். அவர் மனதில் என்ன நினைக்கிறார், உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பது உன்னை பற்றிய செய்திதான் அது. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையாகும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் துணை செய்த தவறை உணர்ந்து விட்டார், மனதார உணர்ந்து விட்டார். உன்னோடு மீண்டும் சேர்ந்து வாழ நினைக்கிறார். அவரை ஏற்றுக்கொள். இது நாள் வரை நீ அவர் மீது இருந்த கோபத்தை மறந்து நீ அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும். அவர் உன்னோடு சேர்ந்து வாழ இப்பொழுது தயாராகிவிட்டார். அவர் செய்த குற்ற உணர்வு அவரை வாட்டி வதைக்கின்றது. தான் செய்த தவறை உணர்ந்து என் துணையை என்னோடு சேர்த்து வையுங்கள் என்று என்னோடு துவாரகமாயில் கோரிக்கையை வைக்கிறார். நிச்சயமாக அவரது மானத்தை காப்பாற்றுவேன். அவருடைய மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்பொழுது இருக்கும் நிலை நிச்சயமாக மாறும். நீயும் அவரும் சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாம் மிக விரைவில் ஏற்படும். இதை உன் சாயப்பா உனக்கு உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இருக்கிறாய். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் துணையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பது தான் விதி. இப்பொழுது நீ அவரை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர் உன்னை நாடி வருவார் என்பதை நீ மனதார ஏற்றுக்கொள். வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.